அனைவருக்கும் இனிய சுதந்திர தின வணக்கங்களும் வாழ்த்துக்களும். ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோமே என்று. ஆம் நண்பர்களே, நாம் அனைவரும் ஆனந்த சுதந்திரத்தை பெற்று பெருமையுடன் இந்தியாவில் வாழ்ந்து வருகிறோம்.
அத்தகைய பெருமைமிக்க இந்தியாவை பற்றி உங்களிடம் சில வார்த்தைகள் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன்.
அகிம்சை வழியை கையிலேந்தி அமைதி போராட்டம் நடத்தி வெள்ளையனை நாட்டை விட்டு துரத்தி மீட்டெடுத்த சுதந்திரம் நம் சுதந்திரம். ஆங்கிலேயரிடம் அடிமைப்பட்டு கிடந்த நமக்கு சுதந்திரம் பெற்றுத்தந்த தியாகிகளையும் தலைவர்களையும் நினைவு கூறும் நாள் இது. சொந்த நாட்டில் ஆங்கிலேயர் நம்மை அடிமைகளாகவும் பேச்சு சுதந்திரம் இல்லாமல் பொம்மைகளாகவும் நடத்தினர். இதனை தாங்க முடியாமல் சில மன்னர்கள் ஆங்கிலேயரை எதிர்த்து போராடினர். ஆனால் ஆயுத வழி போராட்டம் பலனளிக்கவில்லை. நமது தேசத்தந்தை காந்தியடிகளின் வருகை இந்திய சுதந்திர வரலாற்றில் ஒரு புதுமையை உருவாக்கியது. காந்தியடிகள் அகிம்சை வழியில் போராட்டங்களை நடத்தினார். உப்பு சத்தியாகிரகம் என்னும் போராட்டம் இந்திய வரலாற்றில் மிகவும் முக்கியமானது. மற்றொரு புறம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் ஆயுத வழியில் தன் போராட்டத்தை நடத்தினார். இப்போராட்டத்தில் ஜவஹர்லால் நேரு, ராஜாஜி, பகத்சிங், பாரதியார், வஉசி, சுப்பிரமணிய சிவா, கட்டபொம்மன், வாஞ்சிநாதன் போன்ற தியாகிகளும் கலந்து கொண்டனர். இத்தகைய போராட்டங்களின் விளைவாக நம் அனைவருக்கும் 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15ஆம் நாளன்று சுதந்திரம் கிடைத்தது. சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக பண்டித ஜவஹர்லால் நேரு அவர்கள் பதவியேற்றார். செங்கோட்டையில் முதல் தேசிய கொடியை ஏற்றினார். இந்த நன்னாளை ஒவ்வொரு ஆண்டும் சுதந்திர தின நாளாக கொண்டாடி வருகிறோம். இந்நாளில் முப்படைகளின் அணிவகுப்பு நடைபெறும். அனைத்து பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் தேசிய கொடி ஏற்றி கொடிப்பாடல் பாடுவர். சுதந்திர தினத்தை பற்றிய பேச்சுப் போட்டிகளும் நடனங்களும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெறும். மேலும் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கி முடிவில் தேசிய கீதம் பாடி இனிதே சுதந்திர தின நிகழ்ச்சிகள் முடிவடையும். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓரினம், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்ற பாரதியாரின் வரிகளுக்கு ஏற்ப அனைவரும் ஜாதி மத பேதமில்லாமல் ஒற்றுமையுடன் இருந்து பெற்ற சுதந்திரத்தை பேணி காப்போம். இந்தியன் என்பதில் பெருமை கொள்வோம். நமது இந்த சுதந்திர தின நாளை ஒவ்வொரு வருடமும் ஆனந்தத்துடன் கொண்டாடுவோம்.
அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். ஜெய்ஹிந்த்.